ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, என்னை நம்பினால் நிச்சயம் அது நிறைவேறும் என்பது இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் தெரியும். ஆனால் அம்மா உனக்கு என்ன சொல்கிறேன் என்றால், நீ கேட்டதை விட உனக்கு எது நல்லதோ அதை நிச்சயம் நான் நடத்தித் தருவேன். இன்று உனக்கு அதற்கான காரணம், நடந்ததற்கான நன்மை எதுவும் புரியாது. பின்னாளில் அதை யோசித்து பார்த்தால் அம்மா எவ்வளவு நன்மையை நம்மளுக்கு கொடுத்துள்ளார், நாம் கேட்டதை விட அவள் கொடுத்ததுதான் சிறந்தது என்பதை உணர்வாய். நேற்று எப்படி இருந்தாய், இன்று எப்படி இருக்கிறாய்? ஏதாவது கொஞ்சம் வித்தியாசம் தெரிகிறதா உனக்கு? நான் உன்னுடன் கைப்பிடித்து நடப்பதையும் உன் ஆழ் மனதில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தி கொண்டிருப்பதையும் நீ உணர்கிறாயா? தெரிகிறதா நான் உனக்குள் இருந்து உன்னை தூண்டிக் கொண்டிருக்கிறேன் என்று? அந்த வித்தியாசத்தை எப்போது நீ உணர்கிறாயோ அப்போதே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிறது. இதை நினைவில் கொள். நான் இரவு பகலாக இறைவனின் நாமத்தை சொல்வது என் குழந்தைகளாகிய உங்களின் நலனுக்குத்தான். இந்த அம்மாவை நம்பியவர்களுக்கு சர்வ மங்களங்களும் உண்டாகும். இது எனது சத்திய வாக்கு. இந்த அம்மாவின் மார்க்கத்தில் நுழைந்தவர்கள் யாருமே வெறும் கையுடன் மனக்குறையுடன் சென்றதில்லை. என் வாசல் மிதித்த அத்துணை பிள்ளைகளின் துயர்களையும் நான் துடைத்துள்ளேன். அவர்களுக்கு ஆறுதலால் என் மடிமீது தலை வைத்து அவர்களை தட்டி கொடுத்துள்ளேன். இனிமேலும் அப்படித்தான். இந்த சமயபுரம் முத்துமாரி மீது நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இருந்து பார். அதை விட்டு ஆற்றில் ஒரு காலும் சேற்றில் ஒரு காலும் வைக்காதே. சில சமயங்களில் நம்பிக்கை இழப்பது போல் ஒரு நிலை வரும். எங்கே முழுமையான நம்பிக்கையும் விசுவாசமும் இருக்கிறதோ அங்கு பரிபூரணமாக அம்மா பிரசன்னமாகிறேன். நீ என் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்துள்ளாய் என்பதை பொறுத்தே அம்மா உன்னை நெருங்கி வருவேன். என் மீது நம்பிக்கை வைத்த நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தாலே போதும். என்னை வழிபாடு செய், எல்லாம் நடக்கும். கஷ்டங்கள் நிரந்தரம் அல்ல, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. எதுவுமே மாறக்கூடிய ஒன்று.
இன்று உன் நிலையும் அப்படித்தான். நாளை எல்லாம் மாறும். விடியும் நாள் உனக்கானதாக மாறும். நம்பிக்கையோடு தூங்கச் செல். நான் இருக்கிறேன் உன் தலைமாட்டில். உன் வாழ்வில் இனி நடக்காது என்று நினைத்தவை யாவும் நடக்கப் போகிறது. அம்மா நடத்தி வைப்பேன். தங்கமே, என் செயல்கள் அசாதாரணமானது, விலை மதிப்பற்றது. உனக்கு நல்வழியை காட்டுவேன். கவலைப்படாதே. என்னை புரிந்து கொண்டவர்களுக்கு இது விளங்கும். நீயும் விரைவில் புரிந்து கொள்வாய். அம்மா உனக்கு புரிய வைப்பேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா. மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.